நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கிராமத்து மண்வாசனை ரவுண்ட் ரொம்ப பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இதுல கிராமத்து மற்றும் மக்கள் இசை பாடல்களை வேற லெவல்ல பாடிய புஷ்பவனம் குப்புசாமி, மதிச்சயம் பாலா மற்றும் சின்ன பொண்ணு அவர்கள் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துகிட்டாங்க. இந்த நிலையில இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே கிராமத்து பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடிய மக்களை கவர்ந்த திறமையான போட்டியாளர்களான சில பேர் இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல வெற்றி பெற்று இறுதியா இதனுடைய ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில இந்த கிராமத்து மண்வாசனை ரவுண்ட்ல veerapandi, Saran சாண்டி மற்றும் aman இடையே தான் ரொம்ப பெரிய போட்டியே இருந்தது. நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடந்த கிராமத்து மண்வாசனை ரவுண்ட்ல இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே கிராமத்து பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்த இதுல பெரும்பாலும் எல்லாருமே இசைஞானி இளையராஜாவுடைய பாடல்களை தான் எடுத்து சூப்பரா பாடி தேறிக்க விட்டு இருந்தாங்க. அந்த வகையில நம்ம saregamapa Seniors 4ல ஒவ்வொரு வாரமும் சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி இந்த சீசன்ல மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர்களான ஆட்டோ டிரைவர் veerapandi, Saran சாண்டி மற்றும் aman இவங்க 3 பேருமே இசைஞானி இளையராஜாவுடைய பாடல்களை தான் பாடியிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா Saran அவர்கள் இளையராஜாவுடைய இசையில இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த புஷ்பவன குப்புசாமி அவர்களுடைய பாடல்களான தாண்டவ கோணை பாடலை எடுத்ததை வேற லெவல்ல பாடி ஆசியிருந்தாரு. இந்த பாடலை கேட்ட அங்கிருந்த புஷ்பவன குப்புசாமி அவர்களை ரொம்பவே கண்கலங்க மேடைக்கு வந்து சரணை கட்டி அணைச்சு பாராட்டி இருந்தாரு. அது போல aman அவர்கள் இளையராஜா SPB காம்போல வந்த மாங்குயிலே பூங்குயிலே என்ற பாடலை எடுத்து ரொம்பவே சூப்பரா பாடி அசத்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே மேடைக்கே வந்து அவரை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த saregamapa Seniors 4 இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேக்காக ஏற்கனவே மகிழன் பருதி, ஸ்வேதா மற்றும் sarath அவர்கள் முதல் 3 ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலைமையில இந்த வாரம் நடந்த கிராமத்து மண்வாசனை ரவுண்ட்ல 4வது ஃபைனலிஸ்டா ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னு இருந்தது. ஆனா இதுல aman மற்றும் Saran அவர்கள் 2 பேருமே வேற லெவல்ல பாடி அசத்திருந்த காரணத்தினால ரொம்பவே அதிசயமா இதே வாரத்திலே 4வது மற்றும் 5வது ஃபைனலிஸ்டா aman மற்றும் சரணை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த வகையில இப்ப நம்ம saregamapa Seniors 4ல சூப்பரா பாடி அசத்தி பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேக்காக வெற்றி பெற்று ஃபைனலிஸ்டா இருக்க எல்லா போட்டியாளர்களுக்கும் எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதனுடைய இறுதிப் போட்டிக்காக ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க மகிழன் பருதி, ஸ்வேதா, sarath, aman மற்றும் Saran இந்த 5 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யார் ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.